எல்லாம் வல்ல எம்பெருமான் சுவாமி ஆயிரத்தெண் விநாயகர் திருக்கோவில் ஆறுமுகமங்கலம். இந்த விநாயகருடைய திருக்கோவில் எந்த எந்த ஊர் சமீபமாக அமைந்துள்ளது என்றால் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஏரல் என்கின்ற வட்டத்துள் ஆறுமுகமங்கலம் என்கின்ற ஊர் அமைந்துள்ளது. இந்த ஊரிலே ரொம்பவும் விசேஷமாக பிரசித்தியாக உள்ளவர் சுவாமி ஆறுமுகமங்கல ஆயிரத்தெண் விநாயகர்னு பெயர் கொண்ட விநாயகப் பெருமான்.
நினை காக்கும் கடவுள் கணேசனை நினை.
கோமாரவல்லப பாண்டிய மன்னன் ஆட்சி செய்து வந்த திருக்காலத்தில் விநாயகப் பெருமானுக்காக மிகப்பெரிய யாகமும் செய்து ஆயிரத்தெட்டு அந்தணர்களை வரவழைத்து அந்த யாகத்தினுடைய சிறப்பு அம்சமாக ஆயிரத்தெட்டு அந்தணர்களை அமரச் செய்து அவர்களுக்கு விநாயகர்களை ஆவாகனம் செய்து பிராமண போஜனம் அமுது படைத்தல் என்ற நிகழ்ச்சியும் நடத்த வேண்டும் என்று அவர் சங்கல்பித்து மானசரோவர் நர்மதை நதிக்கரையிலிருந்து ஆயிரத்தெட்டு அந்தணர்களை இந்த தேசத்திற்கு வரவழைக்கிறார். இந்த யாக மண்டபத்தில் வரும்பொழுது ஆயிரத்தி ஏழு அந்தணர்கள் தான் வருகிறார்கள். ஒரு அந்தணர் வரவில்லை, குறைந்து விடுகிறது. மகாராஜா பெரு மகாராஜா வந்து ரொம்ப மனவேதனைப்பட்டு எம்பெருமான் விநாயகரை பிரார்த்திக்கிறார். அந்த விநாயகர் பெருமான் ஆயிரத்தி எட்டாவது அந்தணர் வடிவமாக இந்த யாக மண்டபத்திற்கு எழுந்தருளச் செய்து அந்த யாகத்தையும் பூர்த்தி செய்து அந்த பிராமண போஜனத்தையும் பூர்த்தி செய்து கொடுக்கிறார். வந்தவர் விநாயகர் என்று அறிந்து உமருக்கு என்ன வேணும் விநாயகரிடம் மகாராஜ பெருமான் கேட்க, இந்த ஊரையே எனக்கு தானமாக கொடுன்னு என்று சொல்றார். அதனால இந்த ராஜா கோமாரவல்லப பாண்டிய மன்ன மகாராஜா இந்த ஆலயத்தை ஸ்தாபித்து மூல கருவறையில் இருக்கக்கூடிய விநாயகரனுடைய சிற்பம் அவர் அரண்மனையில் அவர் நித்திய பூஜை செய்த விநாயகப் பெருமானுடைய விக்கிரகத்தையே இந்த கோவில் பிரதான மூர்த்தியாக பிரதிஷ்டை செய்து இந்த ஆலயத்தை செவ்வனமாக சீரும் சிறப்புமாக அமைத்து மகாகும்பாபிஷேகம் நடத்தினார். திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து சுவாமி காளஹஸ்தீஸ்வரர் சன்னதியும் அன்னை ஸ்ரீ கல்யாண சுந்தரி அம்பிகையினுடைய சன்னதியும் அமைத்தார்கள். திருவாவடுதுறை ஆதீன மூலியமாக இந்த ஆலயத்தில் கொடிமரம், வாகனம் போன்ற சித்திரை பெருந்திருவிழாவில் நடைபெறக்கூடிய பத்து நாட்கள் வாகனமும் திருத்தேரும் அமைத்து கொடுத்தார்கள். உலகில் முதல் முதலில் விநாயகப் பெருமானுக்காக தனிப்பட்ட முறையில் கட்டப்பெற்ற ஆலயம்தான் இந்த ஆலயம். பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய விசேஷமான சிறப்பே விநாயகர் பெருமான் தான். இந்த ஆலயத்தின் விநாயகருக்கு துவார பாலகர்கள் கிடையாது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னவென்றால் விநாயகருக்கு துவார பாலகராக வலது பக்கம் நடராஜ பெருமானும் இடது பக்கம் முருகப்பெருமானும் இருக்கார்.
இந்த ஆலயத்தினுடைய மற்றொரு சிறப்பு சுவாமி பஞ்சமுக விநாயகர். எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு என்னவென்று கேட்டால், மூலமூர்த்தி விநாயக பெருமான், மூலமூர்த்தியினுடைய விஸ்வரூபமூர்த்தியாகிய பஞ்சமுக விநாயக பெருமான் ஐந்து முகங்களும் பத்து கரங்களும் கொண்டு நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார். நடராஜ பெருமான், அதாவது சிவபெருமானுக்கு காட்சி கொடுத்த மூர்த்தியே இந்த பஞ்சமுக விநாயகர். சிவபெருமானுக்கு காட்சி கொடுக்கறதுக்காக தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை சிவபெருமானுக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம் தான் இந்த திருத்தலம். இந்த தர இந்த திருத்தலத்திலே சித்திரை மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் விநாயக பெருமானுக்கு துவஜாரோகணம் என்று சொல்லக்கூடிய கொடியேற்று வைபவம் நடைபெறும். அன்றிலிருந்து ஏழாம் நாள் சித்திரை ஏழாம் திருவிழா அன்று காலை எம்பெருமானுக்கு நூ நூற்றி எட்டு சங்காபிஷேகம் போன்ற விசேஷ அபிஷேக பூஜைகள்லாம் நடைபெற்று பஞ்சமுக விநாயக பெருமான் மாடவீதி எழுந்தருளச் செய்து எம்பெருமான் நடராஜ பெருமானுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய வைபவம் வருடாவருடம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சித்திரை மாதம் பத்தாம் திருவிழா அன்று ஹஸ்த நட்சத்திரத்தன்று எம்பெருமான் ஆயிரத்தெண் விநாயகப் பெருமான் உற்சவமூர்த்தி ரதாரோகணம் செய்வார். அன்று இரவு ஹஸ்த நட்சத்திரத்தன்று தீர்த்தவாரி கண்டருளி கொடி அவரோகணம், துவஜ அவரோகணம் முதற்கொண்டு நடைபெறும். இந்த விநாயகருடைய ஆலயத்தில் சித்திரை திருவிழா தான் மிகப்பெரிய பிரம்மோற்சவமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது போன்ற வைபவம் பஞ்சமுக விநாயகப் பெருமானுக்கு மார்கழி மாதம் வளர்பிறை சஷ்டி திதியிலே ஏழு நாள் விரத நோன்பு இருந்து எம்பெருமான் பஞ்சமுக விநாயகப் பெருமானுக்கு ஏழு நாளும் ஸ்நபன திருமஞ்சனம் நடைபெற்று ஏழாம் நாள் சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெற்று விநாயகர் சஷ்டி மகோத்சவமும் சிற சீரும் சிறப்புமாக நடைபெறும். மாதா மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதியில் பஞ்சமுக விநாயகப் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஹோமம் நடைபெறும். மாதா மாதம் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்று எம்பெருமான் விநாயகப் பெருமானுக்கு நவகலச பூஜையும் மகா கணபதி ஹோமமும் சிறப்பு மகா அபிஷேகமும் எம்பெருமானுக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனை சுவாமி உள்மாட வீதி எழுந்தருள வைபவம் சிறப்பாக நடைபெறும். இந்த பாரத தேசத்தை நடைபயணமாக பாத யாத்திரையாக மேற்கொண்ட ஒரே மகான் சந்நியாச மகாயோகி என்று சொல்லக்கூடிய ஆதிசங்கர பகவத் பாதாரர் திருச்செந்தூர் சண்முகப் பெருமானை தரிசனம் செய்வதற்காக இந்த வழியிலே சென்று கொண்டிருந்தார். அவருடைய உடல் உபாதை காசநோய் மிகவும் உய்த்தமாக உய்த்துவிட்டு என்றதனால் அவரால் அந்த நடைபயணத்தை மேற்கொள்ள விட மேற்கொள்ள முடியவில்லை. சிறிது தூரத்தில் அவருடைய வயிற்று வலி அதிகமாகி விட்டதனால் அவருடைய களைப்பில் அமர்ந்து நித்ரையில் ஆழ்ந்து விட்டார். அவருடைய அந்த சயனத்தில் எம்பெருமான் விநாயகப் பெருமான் கனவில் சென்று என் கால் தடம் நோக்கி வா என்று ஒரு அசரீரி கொடுக்கிறார். கண் விழித்து பார்த்தோன்னா யானை நடந்து போன கால் தடம் தெரிகிறது. அந்த தடத்தையே நோக்கி வரார். எம்பெருமானுடைய திருச்சன்னதிக்கு வந்து அடைகிறார்.
விநாயகப் பெருமானே நம்மை ஆள்கொண்டார் என்று அவர் இந்த விநாயகப் பெருமானை பூஜை செய்து புரஸ்காரம் செய்து இந்த விநாயகருக்காக அவர் இயக்கிய ஸ்லோகங்கள் தான் கணேச பஞ்சரத்னம் என்று சொல்லக்கூடிய ஸ்லோகம். அந்த கணேச பஞ்சரத்ன ஸ்லோகம் பாடல் பெற்ற ஸ்தலமும் இத்திருத்தலம்தான். வருடத்தில் ஒரு முறை ஆதிசங்கர பெருமான் எழுதி கொடுத்த கணேச பஞ்சரத்ன ஸ்லோக அந்த ஓலையும் அந்த செப்பு செப்பு தகடும் எம்பெருமானுடைய திருப்பாதத்தில் வைத்து ஆதிசங்கரனுடைய சமர்ப்பண ஸ்லோகங்கள் விநாயகருடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்க செய்து கொண்டிருக்கின்றோம். அன்று ஒரு நாள் மட்டுமே ஆதிசங்கரனுடைய கையொப்பமும் அந்த கணேச பஞ்சரத்ன ஓலைச்சுவடியும் நம் அனைத்து பக்த பெருமக்களும் தரிசனத்திற்கு வைத்து தரிசன பூஜையும் நடைபெறும்.